30 மினிட்ஸ் முதல் 45 மினிட்ஸ் வரை உள்ள மூன்றாம் பாகம். இது ராட்சத யோகாம்சம் எனப்படும். இதன் விளக்கம் தீய மற்றும் அரக்க குணங்களை கொண்ட ஒரு அம்சமாகும். அடுத்தது 45 மினிட்ஸ் முதல் 1 டிகிரி வரை உள்ள நாலாவது பாகம். இது தேவத கணாம்சம் எனப்படும். இதன் விளக்கம் தேவதைகளின் குணங்களை கொண்ட ஒரு நல்ல அம்சமாகும். அடுத்தது 1 டிகிரி முதல் 1 டிகிரி 15 மினிட்ஸ் வரை உள்ள ஐந்தாவது பாகம். இதன் பலன் பிரமணாம்சம் எனப்படும். இதன் விளக்கம் வண்டுகள் போல சுற்றித் திரியும் ஒரு சுறுசுறுப்பான அம்சமாகும். அடுத்தது 1 டிகிரி 15 மினிட்ஸ் முதல் 1 டிகிரி 30 மினிட்ஸ் வரை உள்ள ஆறாவது பாகம். இதன் பலன் சம்ஸ்தாம்சம் எனப்படும். இதன் விளக்கம் இருக்கும் இடத்திலேயே நிலையாக உள்ள ஒரு அம்சமாகும்.